Hello friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ஒரு ஆரோக்கியமான ரெசிபி. அது என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஆரோக்கியமான ரெசிபின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பெண் பிள்ளைகளுக்கு தேவைப்படக்கூடிய இந்த ஒரு ஆரோக்கியமான ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொடி தான். இந்த முருங்கைக்கீரையை மட்டும் நீங்கள் உங்களுக்கு எப்போ கிடைச்சாலும் வேணான்னு சொல்லவே சொல்லாதீங்க. அதை எடுத்து நீங்கள் வீட்டில் கொண்டு வந்து ஒரு ஓரமாக நிழல் உலத்தெல்லாம் உலர்த்தி வச்சுக்கிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படும் போதெல்லாம் இந்த பொடியை அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பொடி இருந்தால் நம்மளுக்கு சைடிஷ் தேவையே பயமே தேவையில்லை. எப்போ நம்ம வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி செஞ்சாலும் இது எண்ணெயோ நெய்யோ கலந்து இந்த பொடியை தொட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ள இந்த முருங்கைக்கீரையை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் பெண் பிள்ளைகளுக்கு முக்கியமாக மாதவிடாய் காலத்தில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடியது இந்த முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரையில் அதிகமாக ஹீமோகுளோபினை அதிகரிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால் உங்களுக்கு நேரடியாகவே கீரை வந்து கிடைக்கக்கூடிய இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் கீரையை வந்து அன்றாடம் வந்து அந்த கொழுந்துங்கீரையை வந்து சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஹீமோகுளோபினோட அளவு கம்மியாக இருந்ததுன்னா அதை அதிகரிக்க செய்யும். அப்படி கிடைக்கக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னீங்கன்னா நீங்கள் கிடைக்கும் போதெல்லாம் எடுத்து ஸ்டோர் பண்ணி இந்த மாதிரி காய வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே நீங்கள் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த கீரையை நான் வந்து ஸ்டோர் பண்ணி காய வச்சு அதில் இருக்கக்கூடிய டஸ்டெல்லாம் எடுத்துட்டு நான் காய வச்சுருக்கேன். கைகளால் நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கல. ஆனால் கைகளால் உடச்சி காமிச்சிருந்தேன்னா நல்லா உடையிற ஸ்டேஜுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் அதை வந்து நான் வந்து ஒரு சும்மா ஒரு சூட்டில் நான் சூடு பண்ணிட்டு கொட்டிட்டேன். அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த உளுந்து. இந்த உளுந்து வந்து என்கிட்ட கருப்பு உளுந்து இல்லை, வெள்ளை உளுந்து தான் சேர்த்துருக்கேன். இந்த உளுந்து வந்து நம்ம உடலை வலிமையாக்கக்கூடிய அளவுக்கு சக்திகள் கொண்டது இந்த உளுந்து. நம்ம இடுப்பு எலும்பு வலுவாக்கக்கூடியது. முக்கியமாக குழந்தைங்களுக்கு வந்து நல்லா வலு சேர்க்கக்கூடியது இந்த உளுந்து. இந்த உளுந்துல சத்து இருக்கு. அதனால முக்கியமாக இந்த கருப்பு உளுந்து சேர்த்துக்க, அதாவது தோலோட இருக்கக்கூடிய கருப்பு உளுந்தா இருந்தால் ரொம்பவுமே நல்லது. இந்த கருப்பு உளுந்துல அதிகமான கால்சியம் சத்து, ஃபைபர் சத்து, எல்லா சத்துக்களுமே நிறைந்த இந்த கால்சியம் உளுந்து, சாரி கருப்பு உளுந்தை வந்து நம்ம களியாகவும் செஞ்சு சாப்பிடலாம். கருப்பு களி கஞ்சியாகவும் சாப்பிடலாம். அந்த மாதிரி உளுந்தம்பொடி, இந்த மாதிரி கீரை பொடி இதுல எல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கிறது ரொம்பவுமே நன்மை அளிக்கக்கூடியது. இப்போ இந்த உளுந்தையும் நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்துட்டோம். எதுவுமே எண்ணெய் சேர்க்காம ட்ரையான வானிலையில் போட்டு தான் நம்ம வறுத்து எடுத்துருக்கோம். இப்போ அதை வந்து கருக விடாமல் வறுத்து எடுத்து வச்சுக்கணும். பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுட்டு இதுக்கு தேவையான இந்த பொடிக்கு தேவையான காஞ்ச மிளகா வந்து நான் இந்த காரம் இல்லாததுனால ஒரு 20 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் சுத்தமாக ஒத்துக்கிறாது அப்படின்னீங்கன்னா கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கலாம், 10 கூட போட்டுக்கலாம். நம்மளுக்கு இதுலேயே கொஞ்சம் கல்லுப்பும் போட்டிருக்கேன். இந்த கல்லுப்போடு சேர்த்து இந்த காஞ்ச மிளகாயை வறுக்கிறதுனால நெடி அடிக்காமல் இருக்கும். ரெண்டாவது அந்த கல்லுப்புல இருக்கக்கூடிய அந்த நீர்த்தன்மை போய் நம்மளுக்கு பொடியோட தன்மை வந்து கெடாமல் இருக்கும். இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். நம்ம எந்த ஒரு பொடியை அரைச்சாலுமே அதில் ஒரு கொஞ்சம் மிளகு சேர்த்துட்டு நீங்கள் அரைங்க, அது இன்னும் நம்மளுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இப்போ நம்ம காய வச்சு எடுத்து வச்சிருக்க இந்த முருங்கைக்கீரையை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுத்து வந்து பொடி பண்ணிக்கலாம். அந்த பொடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பரான அந்த நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு. ஏன்னா நம்ம அதில் இருக்கக்கூடிய கொம்பு அந்த டஸ்ட்டெல்லாம் எடுத்துட்டு தான் நம்ம அந்த இலையை மட்டும்தான் வச்சுருந்தோம். நல்லா அழகான கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க உளுந்து, காஞ்ச மிளகா, உப்பு எல்லாத்தையுமே நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த முருங்கைக்கீரை பொடியில் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பொருட்களை ஆட் பண்ணலாம். நிறையா வந்து பருப்புகளை நம்ம கடலைப்பருப்பு இந்த மாதிரி பொருட்களெல்லாம் ஆட் பண்ணலாம். ஆனால் இதோட முழுமையான சத்து நம்ம கிடைக்கணும் அப்படின்னாக்க நம்ம இந்த இப்படி அரைச்சி சாப்பிட்டாதான் நம்மளுக்கு இதோட இந்த முருங்கைக்கீரையோட சத்தும் இந்த உளுந்தோட சத்தும் நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்தோன்னா அதோட சத்துக்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகும். அதனால வந்து நான் இதை எதுவுமே சேர்க்காம இது ரெண்டு மட்டும் சேர்த்து அரைச்சிருக்கேன். இப்போ இந்த உளுந்தையும் நல்லா அரைச்சாச்சு. அந்த கீரை பொடியோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு பொடியை அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாலே போதும், உங்களுக்கு சைடிஷ் கவலையே இல்லை. அது சைடிஷ் கவலையே இல்லைன்றதை சொல்கிறத விட ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு பொடி வச்சு நம்ம சாதத்துலேயும் சூடான சாதத்துலேயும் நெய்யோ எண்ணெயோ போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தோசை, இட்லி, சப்பாத்திக்கும் நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம பிசைஞ்சுக்கிட்டு சாப்பிடலாம். சட்னி தான் வச்சு சாப்பிடணுன்றலாம் இல்லை. இப்போ இதிலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதை வறுத்து கூட நீங்கள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 மாதத்துக்கு கூட கெடாமல் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த முருங்கைக்கீரை மிகவுமே நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட முருங்கைக்கீரை பொடியை நீங்களும் ஒரு முறை உங்கள் வீட்டில் அரைச்சி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ முன்னாடியே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ பாருங்கள், தோசை சுட்டு காமிக்கிறேன். தோசையில் மட்டும் கிடையாது, இட்லி, சப்பாத்தி, சூடான சாதத்துக்கு கூட நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் வந்து இப்போ தோசையில் நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். தோசையில் லேசாக பொடி போட்டு ஒரு எண்ணெய் ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னாலே சூப்பராக இருக்கும். இது ஒரு ஏர் டைட்டான அந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கைப்படாமல் வச்சிங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.